சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து 10 ஏக்கர் புஞ்சை நிலம் சார். உத்திரமேரூருக்கு மிக அருகில் சார். அதாவது உத்திரமேரூர்லேருந்து கரெக்டாக நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 9 கிலோமீட்டர் சார். சைட்டு நம்மளுக்கு தார் ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்குது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் எவ்வளோ வருதுன்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு 100 அடி தான் சார் வரும் ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா. ஃபுல்லாகவே நம்ம சைட்டு ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குது. 3 சர்வீஸ், 3 கிணறு சார். சார் சைட்டு பாருங்கள். சைட்டு என்ட்ரன்ஸ் கேட்லேருந்து உள்ளே போகிறோங்களா, ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குது பாருங்கள் சார். சைட்டு நம்மளுக்கு உள்ளே வந்தோடனே ஒரே ஸ்கொயராக ஒரே பாக்ஸாக இருக்குது சார். ரெட் சாயில் தான் நம்மளுக்கு. மண் வந்து ரெட் சாயில் தான். எந்த ஒரு டிஸ்டர்புமே இல்லை சார். நம்மளுக்கு பக்கத்தில் எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு சைட்டு ஒரே ஸ்கொயராக இருக்குது பாருங்கள். இது மாடு குடிக்கிறது தண்ணி தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. சைட்டு பாருங்கள் சார். நம்மளுக்கு ஒரே பவுண்ட்ரியாக ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார் நம்மளுக்கு. சார் பாரு, மண் பாருங்கள் சார் எப்படி இருக்குது. கத்திரிக்காய் வச்சுருக்காங்க. கத்திரிக்காய் நடுவு நட்டுருக்காங்க. அது வந்து கொஞ்சம் ஆளுங்க தங்குற மாதிரி செட்டுங்க சார். ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி, வேலையாட்கள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி செட்டு கொட்டா மாதிரி போட்டிருக்காங்க. சைட்டு பாருங்கள் சார். ஃபென்சிங் நம்ம சைடு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கோம். அப்படியே பாருங்கள் சார், சுற்றி ஃபென்சிங் இருக்கும் சார். கத்திரி நடுவு நட்டுருக்காங்க. இப்போ தான் பூ வச்சுருக்கு சார். கத்திரிக்காயில் பூ இப்போ தான் வச்சுருக்குது. மண் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மண் ரெட் சாயில் மண் தான் சார். நம்மளுக்கு 10 ஏக்கரும் புஞ்ச நிலம் தான் சார். சார் நம்மளுக்கு அதை ஒரு செட்டு தெரியுதுங்களா? வெள்ளை கலர் பில்டிங் ஒன்று இருக்குங்களா, அது ஒரு செட்டு சார் நம்மளுக்கு. இந்த பக்கம் ஒரு செட்டு ஒன்று வரும் சார். அதாவது இங்கே ஒரு கிணறு வரும், இங்கே ஒரு செட்டு வரும் சார். வேர்க்கடலை போட்டிருக்காங்க பாருங்கள். சைடில் வேர்க்கடலை போட்டிருக்காங்க. வேர்க்கடலை பிடுங்குற ஸ்டேஜில் இருக்குது. அதாவது அறுவடை இப்போ ஸ்டேஜில் வந்துடுச்சு வேர்க்கடலை சார். கிணறு பாருங்கள். கிணறு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 ஏக்கராக்கு இந்த கிணத்துலேருந்து ஒரு 6 ஏக்கராக்கு இறைக்கிறாங்களாம் சார். அங்கே விவசாயம் பண்ணுறவங்க சொன்னாங்க, ஒரு 6 ஏக்கராக்கு இறைக்கிறாங்களாம். மொத்தம் இருக்கிற 2-3 செட்டுக்கும் 3 கிணத்துலையும் கிட்டத்தட்ட ஒரு 20 ஏக்கராக்கு இறைக்கலான்றாங்க சார். நம்மளுக்கு தண்ணி வந்து அவ்வளோ இதுவாக இருக்குது. தண்ணி பற்றாக்குறை இருக்காது. நீர்வளமான கிணறுங்க எல்லாமே சார். கரெக்டாக இது லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உத்திரமேரூர்லேருந்து ஒரு 9 கிலோமீட்டரில் site sir. Uthiramerur to Vandavasi Manamadurai road இருக்குங்களே, அந்த ரோட்லேருந்து கரெக்டாக நம்மளுக்கு சைட்டு வந்து ஒரு 2 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு சார் சைட்டு.
சார், விலை எவ்வளோ சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஓனர் வந்து ஒரு ஏக்கர் வந்து ஒரு 50 லட்சம் சொல்கிறாரு சார். விலை வந்து பேசிக்கலான்றாரு. 50 லட்சம் சொல்கிறேன், நீங்கள் ஓனர் டைரெக்டாக இட்டுன்னு வாங்க அப்படின்றது சொல்கிறாரு சார் அவர். நீங்கள் டைரெக்டாக உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சைட்டு பாருங்கள். சைட்டு வந்து இவ்வளோ உத்திரமேரூர் இவ்வளோ கிட்ட கிடைக்காது நம்மளுக்கு வந்து. இது வந்து உத்திரமேரூர் தாலுக்காவில் வந்துடும் சார் சைட்டு. அதாவது செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் வந்துடும் சைட்டு நம்மளுக்கு. சைட்டு பாருங்கள் சார், ஃபென்சிங் ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. நம்மளுக்கு ஒரே ஸ்கொயராக இருக்கும் சைட்டு. நம்மளுக்கு ஒரே பாக்ஸ் சார். ஓனர் வந்து ஒரே ஓனர் தான், ஒரே சைன் தான் சார். நம்மளுக்கு வந்து ரேட்டு வந்து ஒரு சென்டின் விலை 50,000 ரூபாய் சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம வந்தவாசி டு மானாமதி ரோடு, அதாவது உத்திரமேரூர் ரோட்டில் வந்து ஒரு ஃப்ரண்ட்டில் வந்து தார் ரோட்லேயே வந்து நம்மளுக்கு ஒரு 2 லட்சத்துலேருந்து 1.5 லட்சங்குள்ளே ரேட்டு போகுது. நம்மளுக்கு அந்த சைட்டில், அதாவது அந்த மெயின் ரோட்லேருந்து நம்மளுக்கு கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நம்ம சைட்டு சார். 50,000 ரூபாய் சொல்கிறாரு. ரேட்டு பேசிக்கலான்றாங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து சைட்டை விசிட் பண்ணுங்கள். சைட்டு கண்டிப்பாக நீங்கள் சைட்டை பார்த்தோன்னா பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. சைட்டு கண்டிப்பாக நல்லா இருக்குது சார். சைட்டை வந்து பாருங்கள். நம்மளுக்கு சைட்டு ஓகேன்னா டைரெக்டாக ஓனர் கிட்ட பேசலாம் சார். டைரெக்டாக ஓனர் தான் சார். எந்த சென்டரோ எதுவும் மீடியேட்டரோ இல்லை அக்ரிமெண்ட்டோ எதுவும் கிடையாது சார். டைரெக்டாக ஓனர் கிட்டே இருக்குது சைட்டு. நீங்கள் வாங்க. சார் வந்து சென்னையில் தான் இருக்காங்க. நீங்கள் சைட்டு ஓகேன்னா சென்னையிலே மீட் பண்ணி சென்னையிலே சிட்டிங் உட்காந்துக்கலாம் சார். சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. மொத்தம் 10 ஏக்கர் சார். சார், சைட்டு பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். Thank you.